வணக்கம் நண்பர்களே, நான் Thamizharasan. இன்றைக்கி நம்ம என்ன காணொலி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போது வந்து நாற்றாங்கல் வந்து தயார் பண்ணியிருந்தேன் நானே.
இது வர்ற
இனி வருங்கால காணொலிலாம் எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம நெல்லை வந்து விதைப்பு முதல் அறுவடை வரை உள்ள தொழில்நுட்பங்களை பார்க்கலாம். அதில் வந்து முதல் காணொலியாக வந்து இப்போ வந்து நம்ம வந்து இந்த பவர் டில்லரை வச்சு நம்ம வந்து நாத்தாங்கல் ரெடி பண்ணியிருந்தோம். அது வந்து பார்க்கலாம். அதில் வந்து இப்போ வந்து அதில் எல் எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஓ நானாக ஓட்டினதுனால அது வந்து இப்போ டீசல் காசு மட்டும் ஆகிருக்குது. அது வந்து ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் ஆகிருக்கும். ஏன்னா நான் வந்து ஓட்டினது நாலு ஏக்கருக்கு ஓட்டியிருந்தேன். இப்போது அதை வந்து ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா அந்த அளவு தான் டீசல் காசு ஆகிருக்கும். இப்போது அதை வந்து இப்போ ஒவ்வொரு காணொலியாக நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு தொழில்நுட்பத்துக்கும் எவ்வளோ வந்து நம்ம வந்து கா செலவாயிருக்கு அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பயன்படுத்துகிற நாற்றாங்கல் எதனா எதுக்கு பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மிஷின் நடவுக்காக, அதாவது இயந்திர நடவுக்காக நம்ம வந்து இந்த நாற்றாங்கலை வந்து ப தயார் பண்ணியிருக்கிறோம். ரசாயன உரங்களை எவ்வளோ செலவாகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
அதில்
அதேமாரி இயற்கை விவசாயத்தில் வந்து எவ்வளோ செலவாகுது அப்படின்றத பற்றி தனியாக அது ஒரு காணொலியாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.